வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா நடராஜகுமார். தன்னோட வீட்டு மொட்டை மாடியில் தினமும் வரக்கூடிய பல காகங்களில் ஒரு காகத்தை பிடிக்க நினைக்கிறான் அந்த சின்ன பையன். பல நாட்கள் எவ்வளவு வேகமாக ஓடி போய் பிடிக்க நினைச்சாலும் அதில் ஒரு காகத்தை கூட அவனால் பிடிக்கவே முடியலை. ஒரு நாள் அப்படி மொட்டை மாடிக்கு போய் காகங்களை பிடிக்க போகக்கூடிய நேரத்தில் அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வடையானது கீழே விழுது. அந்த வடையை எடுத்து கொஞ்சம் தூரத்தில் அவன் மொட்டை மாடியில் வீசி எறியக்கூடிய நேரம் அந்த காகங்களில் ஒரு காகம் ஓடி வந்து அந்த வடையை கொத்தி திங்கிறத பார்க்குறான். அடுத்த நாளும் அவன் காகங்களை பிடிக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு வரும்போது கையில் சிறிதளவு கடலையை கொண்டு வரான். அந்த காகங்கள் இவனோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கடலைகளை மொட்டை மாடியில் அவன் வீசி எறிகிறான். வீசி எறியும் போது பல காகங்கள் வந்து அந்த கடலையை பொறுக்கி திங்குது. மறுநாள் கையில் எதுவுமே இல்லாமல் அவன் மொட்டை மாடிக்கு வர்றான். இந்த காகங்கள் இவனை பார்த்த உடனே கத்திக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் பறந்து ஓடுது. உடனடியாக அவனோட வீட்டுக்கு ஓடி போய் ஒரு கைப்பிடி அளவு அரிசி கொண்டு வந்து போடுறான். இந்த காகங்கள் எல்லாமே இவனோட பக்கத்தில் வந்திருந்து அந்த அரிசியை கொத்தி திங்கிறத பார்க்குறான். இப்படியே கொஞ்ச நாள் பழகிக்கிட்டே இருக்குது. நாட்கள் செல்ல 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 அந்த காகங்கள் இவனை நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இப்பெல்லாம் அந்த சின்ன பையனுக்கு எந்த ஒரு காகத்தை பிடிக்கக்கூடிய ஆசையும் வரதே இல்லை. இவன் தன்னோட வீட்டு மாடிக்கு இறக்கி கொண்டு வந்தாலும் கொண்டு வராட்டாலும் அந்த காகங்கள் இவனோட கையில் வந்து அமரக்கூடிய அளவு பழகிடுச்சு. இது போல தான் நண்பர்களே நம்மளோட வாழ்க்கையும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பல முறை முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியை சரியான வழியில் பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த சின்ன கதை நமக்கு சொல்லுது. இது போல் பல கதைகளை தொடர்ந்து கேட்க நம்மளோட குடும்பத்தில் இணைஞ்சிருங்கள். நன்றி, வணக்கம்.